வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்ரியம் வாழ்க, குருவே துணை. பெங்களூர் இந்திராநகர் ஸ்கை அறக்கட்டளை அறிவு முழுமை வளர்ச்சி மையம் உங்கள் அனைவரையும் மகரிஷியின் முழுமையான மனிதவள கலை பயிற்சிக்கு பங்கெடுத்துக் கொள்வதற்கு நெஞ்சார்ந்த நன்றியோடு பணிவன்புடன் அழைக்கிறோம். வாழ்க வளமுடன். மகரிஷியின் மனிதவள கலை பாகம் ரெண்டு. இதிலே பயிற்சிகளை பற்றி குறிப்பு தரப்பட்டிருக்கிறது. முதலில் உடற்பயிற்சி. அசைவு என்பது இயக்கத்தின் வெளிப்பாடு. உடல் அசைவு, உயிர் அசைவு வாழ்க்கையின் வெளிப்பாடு. உடம்பு இன்றி உயிரால் அழிவர் திருமூலர். உடல் அசைவு உயிர் அசைவுக்கு ஒத்ததாக அமைய வேண்டும். உயிர் உடலிலே உறைய வேண்டுமெனில் அது முதலில் மூச்சு காற்றிலே கலந்து நரம்பின் நெருப்பிலே உலர்ந்து இரத்த நீரிலே கரைந்து உடலிலே உறைய வேண்டும். இதுவே சீரான உயிர் உடல் உறவுக்கு வழி. இதன் அடிப்படையில் மகரிஷி உலகுக்கு ஈந்த மாபெரும் பயிற்சிதான் இந்த எளிய முறை உடற்பயிற்சி. எப்படி எளிய முறை என்றால், ஒன்று, எல்லா வயதினருக்கும் ஏற்றது, எட்டு முதல் எண்பது வரை. இரண்டு, உடலுக்கு சோர்வோ வலியோ தராதது. மூன்று, ஒரு நாளைக்கு முப்பது நிமிடங்களே போதுமானது. நான்கு, முழு உடலுக்கும் ஏற்றது. ஐந்து, உபகரணங்கள் தேவையற்றது. ஆறு, பெண்களுக்கு மிகவும் சிறப்பானது. இதிலே ஒன்பது அங்கங்கள் இருக்கின்றன. ஒன்று, கைப்பயிற்சி. இரண்டு, கால் பயிற்சி. மூன்று, நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி. நான்கு, கண் பயிற்சி. ஐந்து, கபாலபதி என்னும் மூச்சு பயிற்சி. ஆறு, மகராசனம் என்னும் நமது முதுகெலும்புக்கான பயிற்சி, ஏழு மசாஜ் பயிற்சி, எட்டு அக்குப்ரெஷர், ஒன்பது உடல் தளர்த்துதல் அல்லது ரிலாக்ஸேஷன். இந்த உடற்பயிற்சிகளை நீங்கள் அதற்குரிய மன்றங்களிலே கற்றுக்கொள்ளலாம். இது பெரும்பாலும் இலவசமாகவே கற்றுத்தரப்படுகிறது. அனைவரும் இதை கற்றுக்கொள்ளலாம், பயிலலாம், வாழ்க்கையிலே வளமுற வாழலாம். இந்த உடலுக்கு உரிய பயிற்சிகளிலே முக்கியமானதாக கருதப்படுவது காய கல்ப பயிற்சி. இது உயிர் ஆற்றலை கூட்டுவதற்காக, உடல் நலத்தை காப்பதற்கும் இளமை காப்பதற்கும் ஆயுள் நீடிப்பதற்கும் மகர்ஷி தந்த ஒப்பிலா பயிற்சி தான் இந்த சித்த காயகல்ப பயிற்சி. இது உயிருக்கான பயிற்சி, இளமை காக்க, நோய் தடுக்க, ஆயுள் நீடிக்க பயிற்சி, ஐந்திலே அளவு முறை காக்கும் பயிற்சி, உணவு ஏழு தாதுக்கள் வித்து பிறப்பு இறப்புக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த வித்துக்கை கெட்டிப்படுத்தக்கூடிய பயிற்சி. சந்தேகங்கள் ஏதாவது இருப்பின் மன்றங்களிலே கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்ளலாம். காய கல்ப பயிற்சியிலே உணவு மாற்றம் பெறுகிறது. சப்த தாதுக்கள் என்று அழைக்கப்படும் ஏழு தாதுக்களாக பிரிக்கப்படுகிறது. உணவு திரவமாக, இரத்தமாக, தசை கொழுப்பாக, எலும்பு மஜ்ஜையாக, உயிர் சக்தி திரவமாக பிரித்தெடுக்கப்படுகிறது. இந்த உயிர் சக்தி திரவம் உணவின் சாரம், அதுவே பிரபஞ்ச சக்தி. அதை வீணாக்குவது உயிரின் இயற்கை சக்தியை வீணாக்குவதற்கு ஒப்பாகும். அதை வாழ்க்கை நலத்திற்கும் வளத்திற்கும் பயன் ஆக்குவதே இந்த காயகல்ப பயிற்சி. இந்த காயகல்ப பயிற்சியிலே இரண்டு முக்கியமான பயிற்சிகள் உண்டு. ஒன்று நரம்பூக்க பயிற்சி. இதை பத்து முறை செய்ய வேண்டும். இது சக்தியின் வலிவை கூட்டுகிறது, உறுதி சேர்க்கிறது. மூலாதார பகுதியை சுருக்கி பின் தளர்த்துவதுதான். இரண்டாவதாக ஓஜஸ் மூச்சு பயிற்சி. இது ஒரு முறை செய்ய வேண்டும். பத்து நரம்பூக்க பயிற்சிக்கு பிறகு ஒரு முறை செய்யக்கூடியது. இது அந்த சக்தியை மேலேற்றக்கூடிய, மீண்டும் உடலுக்கும் மன வலிமைக்கும் பயன் தரும் பயிற்சி. இதிலே மூலபந்தனம், நாக்கை மடித்தல், மூக்கின் வழியாக காற்றை இழுத்தல், வாய் வழியாக காற்றை வெளியேற்றுதல், மூலாதார பகுதியை தளர்த்துதல் என்ற படிகள் உண்டு. இவற்றை நீங்கள் மன்றங்களிலே கற்று பயன் பெற்று வாழ்வாங்கு வாழுமாறு வாழ்த்துகிறோம். இந்த காயகல்ப பயிற்சி காலையிலே மூன்று உண்டு, பகலிலே ஒன்று, மாலையிலே இரண்டு, இரவிலே ஒன்று. ஆகையாக ஒவ்வொன்றுக்கும் ஒரு நிமிடம் தேவை. அதை நீங்கள் ஏழு நிமிடத்திலே முடித்து கொள்ளலாம். இதையே உங்களுக்கு படமாக தரப்பட்டிருக்கிறது. இது வெறும் நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக மட்டுமே. தயவு செய்து மன்றங்களை அணுகி இந்த பயிற்சியை பெற்றுக்கொள்ளவும் சந்தேகங்களை நிவர்த்தித்துக் கொள்ளவும். வாழ்க வளமுடன். அடுத்ததாக வரக்கூடிய பயிற்சி ஜீவகாந்த பெருக்க பயிற்சி. இதில் இரண்டு ஒன்று தீப பயிற்சி, இன்னொன்று கண்ணாடி பயிற்சி. தீப பயிற்சிக்கு தயார்படுத்திக் கொள்ள ஒரு அகல் விளக்கு, பசும் நெய் அல்லது விளக்கெண்ணெய், சன்னமான திரி, மல்லிகை மூக்கு சுடர் போல காற்றில் ஆடாத தீபச்சுடர். பயிற்சியாளர் அகல் விளக்கும் ஒரே லெவல், ஒரே நிலையில் இருக்க வேண்டும். அகல் விளக்கிலிருந்து மூன்று முதல் ஐந்து அடி தூரம் இருக்க வேண்டும். பயிற்சியாளர் கண்கள் முப்பது டிகிரி கீழ்நோக்கு பார்வையாக இருக்க வேண்டும். பயிற்சி இட தூய்மை, அருள் பாய்ச்சுதல், அருட்காப்பு, வணக்கங்கள். இரண்டாவது நீடித்த நிலைத்த ஒரே பார்வை சுடரை ஒரு நிமிடம், பின் கண்களை பொத்துதல் இரண்டு நிமிடம். கண்களை பொத்தும் பொழுது அந்த சிவகாந்தம் முழுவதும் மனதால் உடலிலேயே பரவ விட்டுக் கொள்ளுதல். இப்படியே மூன்று முறை செய்தல். கடைசியாக சங்கல்பம், வாழ்த்து, நிறைவு. இந்த பயிற்சியும் நீங்கள் மன்றத்திலே பயின்றால் உங்களுக்கு தெளிவாக, திறமையாக, சரியாக நீங்கள் இதை பயின்று பயன்படுத்தி கொள்ள முடியும்.
தீப பயிற்சியிலே சில முக்கியமான குறிப்புகள். காலை மட்டுமே நீங்கள் செய்ய வேண்டியது, மற்ற நேரங்களில் செய்யக்கூடாது. திசைகள் முக்கியமில்லை. முதல் வாரம் தினசரி, பின் வாரம் ஒரு முறை. முறையான பயிற்சி பெறாதவர்கள் மாதவிலக்கு கர்ப்பிணி பெண்கள் செய்யக்கூடாது. பயன்கள்: கண்களிலே தெய்வீக ஆற்றல், முகப்பொலிவு, வசியம், உடல் மூளை செல்களிலே புத்துணர்வு, நோய் தீர்க்கும் தீட்சை கொடுக்கும் ஆற்றல் அனைத்தும் பெறுகிறீர்கள். வாழ்க வளமுடன். சிவகாந்த பெருக்கம் கண்ணாடி பயிற்சி. கண்ணாடி பயிற்சியை பெற்றுவிட்டால் தீப பயிற்சிக்கு அவசியமில்லை, கண்ணாடி பயிற்சி செய்து கொள்ளலாம். தயார்படுத்திக் கொள்வது குறைகளற்ற ஒன்றரை அடிக்கு இரண்டரை அடி உள்ள முகம் பார்க்கும் கண்ணாடி. பயிற்சியாளரும் கண்ணாடியும் ஒரே நிலையில் ஒரே லெவலில் இருக்க வேண்டும். கண்ணாடி மூன்றிலிருந்து ஐந்து அடி தூரம். பயிற்சியாளர் மீது வெளிச்சம் படும்படி விரிப்பில் அமர்வது. பயிற்சி இடத்தூய்மை, அருள் பாய்ச்சு, அருட்காப்பு வணக்கங்கள், ஆக்கினை நினைவு, நீடித்த நிலைத்த ஒரே பார்வை, முழு பிம்பம் அருட்பார்வை. ஒரு நிமிடம் என்றால் கண்களை பொத்துதல் இரண்டு நிமிடமாக இருக்க வேண்டும். இப்படியே மூன்று நிமிடம் செய்ய வேண்டும். பின் சங்கல்பம், வாழ்த்து, நிறைவு. இந்த பயிற்சியும் காலை மட்டும்தான் செய்ய வேண்டும். இதன் முறையான பயிற்சிகளை மன்றத்திலே நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் உங்களுக்கு அதை கற்றுத்தர கடமைப்பட்டிருக்கிறார்கள். பயன்கள்: கண்களிலே தெய்வீக ஆற்றல், முகப்பொலிவு, வசியம், உடை மூலச்செல்கள் புத்துணர்வு, நோய் தீர்க்கும் தீட்சை கொடுக்கும் ஆற்றல். வாழ்க வளமுடன்.